வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது தொடர்நிலை உருவாக்குதல். ஒரு மனிதனின் ஓட்டம் பிறந்தது முதல் இறப்பது வரை ஓடிக்கொண்டிருக்கும். மனிதன் தினமும் ஆறு மணி நேரம் தூங்குகிறான். தூங்கும்போது எதில் ஓட்டத்தை விட்டானோ தூங்கி எழும்போது விட்ட இடத்திலிருந்து ஓட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். தொடர் நிலை ஓட்டம் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். இரவு தூங்கும் முன் என்ன தீர்மானங்களோ என்ன சிந்தனைகளோ விழித்தவுடன் அதைவிட்ட இடத்திலிருந்து தொடரும் முறை. இது சிந்தனையும் செயலையும் குறிக்கிறது. அநேக மனிதர்கள் இரவு ஒன்று கூடி பயங்கரமான பிரமாதமான காரியங்களை செயல்படுத்த ஆலோசனை செய்வார்கள். காலையில் பார்த்தால் துண்டை காணோம், துணியை காணோம் என்று நேற்றிரவு என்ன தீர்மானம் எடுத்தார்கள் என்று முற்றிலும் மறந்து அவரவர் வேலைக்குச் செல்வார்கள். திரும்பவும் இதேபோல் ஒவ்வொரு இரவும் கூடி தீர்மானங்களை எடுத்து மறுநாள் மாறி மாறி மறந்து செல்வர். இவர்களுக்கு இரவு கழற்றி வைக்கும் தொப்பியை காலையில் விழித்தவுடன் தலையில் வைப்பது கிடையாது. வெற்றி வாழ்க்கை என்பது தொடர் ஓட்டம். நேற்று எதுவரை முடித்தோம், அதிலிருந்து நாளை தொடர வேண்டும் என்ற சுபாவம் சிந்தனையிலும் செயலிலும் இருந்தால் வெற்றி வாழ்வு நம்மை தேடி வரும். செயல்முறை. நாம் என்ன சிந்தனை செயலில் ஈடுபட்டு எதுவரைக்கும் வந்துள்ளோம், எங்கிருந்து புறப்பட்டு எங்கு செல்கிறோம், தொடராகச் செல்கிறதா என்று நமக்கு தெரிய வேண்டும். எடுத்த காரியத்தை முடிக்கும் வைராக்கியம் வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் அருளிய பொக்கிஷம், அதை வீணாக்கக்கூடாது என்று நினைத்தல். தொடர்பாக ஒரு காரியத்தை பண்ணினால்தான் வெற்றியடைய முடியும் என்று நம்புவது. சிந்தனை செய்து செயலாற்றும் திறமை. ஆமை வேகத்தில் நிதானமாக தொடர்ச்சியாக செய்தால் அசுர வேகத்தில் வெற்றி கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் எடுத்த காரியத்தை முடிப்பது. நினைத்ததை முடிப்பவனாக இருத்தல். செய்யும் காரியத்தில் சோர்ந்து போகாமல் தடைகளை படியாக்கி உற்சாகத்துடன் ஈடுபடுதல். ரீகேப்பிங் செய்தால் ஒரு காரியத்தை செய்யும் தொடர்ச்சி ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே முடிக்கலாம்.